எங்கள் எழுத்தாளர் அண்ணன் காளிப்ரஸாத் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். நற்றுணை அமைப்பின் உரையாடல்களில் காளிப்ரஸாத் அவர்களையே வரவேற்பது என்பது எங்கள் சிலைக்கு நாங்களே மாலை போடும் ஒரு சடங்காக அமைந்துவிடும். எனவே பயங்கர பீடிகைகள் எதுவும் இல்லாமல் இன்று தமிழில் முக்கியமான எழுத்தாளராக அறியப்படும் எழுத்தாளர் காளிப்ரஸாத் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஜாகீர் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே நவம்பர் மாதம் இந்த இவர் நேசன் சொன்ன மாதிரி நவம்பர் மாதம் அவர்கிட்ட இந்த புக்கை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த டிசம்பர் 10ஆம் தேதி இந்த கூட்டம் ஆக்சுவலாக நடந்திருக்கணும். அதற்கு முதல் நாள் திடீர்னு ஒரு வரலாறு காணாத ஒரு மழை பெய்யும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பெஞ்ச மழையில் சென்னையே கிட்டத்தட்ட இந்த சில ஏரியாக்கெல்லாம் ரீச் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால நாங்கள் தள்ளி வச்சோம். தள்ளி வச்சுட்டு திருப்பி ஒரு சென்னை புத்தக கண்காட்சி வருது, அது முடிஞ்ச அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிப்ரவரி மாதத்தில் ஒரு தேதி. ஏன்னா வரிசையாக சென்னை புத்தக கண்காட்சி வருது, அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் இலக்கிய விழாக்கள் இப்படிலாம் நடக்கிறதுனால அதுக்கு நடுவில் ஒரு டேட் பார்த்து இன்னொரு வாட்டி வச்சு சரிப்பான்னு சொல்லி திருப்பி ஒரு முறை இந்த புத்தகத்தை நேசன் படிச்சிருக்காரு ரெண்டாவது முறையாக. நானும் அதே மாதிரி இந்த ஆப்பனைவை ரெண்டாவது முறையாக அப்போது ஒரு முறை படித்தோம். ஸோ அதற்கு பிறகு இந்த நெருக்கடி தான் இதெல்லாம் நடந்து மூன்றாவது முறையாக நம்ம இந்த தேதிக்கு இது மூன்றாவது முறையாக இந்த நிகழ்வை நம்ம ஒத்தி வச்சுருக்கோம். இதை இன்றைக்கு வெற்றிகரமாக இந்த நிகழ்வு இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அனைவருக்கும் நன்றி. ஆனால் இதனை முன்னிட்டு ஒரு 3 முறை இவர் புத்தகங்களை படித்திருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு 5 மார்க் கொஸ்டின்னா கூட ஒரு 8 பக்கம் எழுதுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ முதலில் வந்து இந்த பிரபஞ்சன் அரங்கத்தில் இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது பிரபஞ்சனிடமிருந்தே துவங்கலாம் அப்படிங்கிறது ஒரு இது. எழுத்தாளர் பிரபஞ்சனை வந்து நான் சாருநிவேதா அவர்களுடைய அந்த மதுமிதா சொன்ன பாம்பு கதைகள் அந்த புத்தகத்தை வெளியிட்டு அவர் உரையாற்றும் போது அவர் உரையை முதலில் கேட்கிறேன். இப்போ நினச்சி பார்த்தா கூட அன்றைக்கு ஒரு 10 உரைகளில் பிரபஞ்சன் என்ன பேசினாருங்கிறது எனக்கு மிக தெளிவாக அப்படியே நினைவில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அது என்னுள் பலமாக ஊடுருவிய ஒரு உரை அப்படின்னு சொல்லலாம். பிற்காலத்தில் நான் வந்து ஒரு கரி அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதிய போது அந்த சிறுகதை வெளிவந்த சமயத்தில் பிரபஞ்சன் அவர்கள் உயிரோடு இல்லை. ஆனாலும் அந்த கதைக்கான ஒரு நாட் வந்து எனக்கு அவர் தான் கொடுத்துருந்தார் அந்த உரையில். ஆகையினால அந்த கதையினுடைய முக்கிய பாத்திரத்துக்கு வைத்தியலிங்கம் அப்படின்னு ஒரு பேர் வச்சு தான் அந்த கதையை நான் எழுதியிருந்தேன். வைத்தியலிங்கம்ங்கிறது பிரபஞ்சனுடைய இயற்பெயர். ஸோ ஒரு உரையில் தான் அப்படி மேடையில் கேட்டது தான் எனக்கு அவருக்கும் எனக்குமான ஒரு வாசக எழுத்தாளருக்கான ஒரு இதுங்கிறது அவ்வளோதான். அதன் பிறகு இரண்டாவதாக எஸ் ராமகிருஷ்ணனுடைய அந்த செக்கா மீது பனி பொழிகிறது அப்படிங்கிற அந்த தொகுப்பு பற்றி அவர் பேச வரும்போது செக்காவுடைய அந்த ஒரு குமாஸ்தாவின் மரணம் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து அவர் சொன்னார். அந்த உரையின் ஊடாகத்தான் நான் மீண்டும் செக்காவை தேடி படித்தது எல்லாமே அதுக்கப்புறம் தான் நடந்தது. இன்றைக்கும் அந்த கதையை அவர் எப்படி சொன்னார், அந்த ஒரு ஒரு புக்கை பற்றி பேசும்போது அதோட கதையை அவ்வளோ சுவாரஸ்யமாக கிட்டத்தட்ட ஒரு இந்த கதை சொல்லுவது போல் அந்த கதையை அவர் சொன்னது எனக்கு இன்னுமே நினைவில் இருக்குது. ஸோ இப்போது இதெல்லாம் கேட்டுட்டு நான் இந்த பிரபஞ்சனுடைய உரைகள் தொகுக்கப்பட்டு வந்த புத்தகத்தை பற்றிய ஒரு கட்டுரை இந்த தொகுப்பில் ஜாகீர் சார் எழுதியிருக்காரு. நான் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறப்போ அதில் ஒரு வரி இப்படி வருது: பிரபஞ்சனின் ஆளுமை என்பது அவருடைய எழுத்துக்களுக்குள் அடங்கி விடுகிற சங்கதி மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த இலக்கிய பேச்சாளர் அவர். எள்ளி நகையாடும் அங்கதமும் ரசனைக்குரிய இலக்கிய மேற்கோள்களும் வாழ்க்கை பகிர்தல்களும் குட்டி கதைகளும் சிநேகமும் குறும்பும் எல்லாம் கலந்த ஒரு உரையாக அவருடைய உரை இருக்கு. ஒரு கட்டுரை தொகுப்பை பற்றி நம்ம பார்க்கும்போது, ஒரு கட்டுரை தொகுப்பை பற்றி எழுதும்போது எங்கேருந்து ஒரு வரி வெளியிலேருந்து ஒரு எடுத்து ஒரு வரி போடும்போது நமக்கு அது இமீடியட்டாக கனெக்ட் ஆகுது. ஏன்னா என்னுடைய அனுபவமே அப்படி தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு உரை மட்டும்தான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அவரை நேராக போய் பார்த்தது கிடையாது. அவருடைய அந்த மேன்ஷன் அறை பற்றி எல்லாரும் சொல்லும்போது நமக்கு அது ஒரு ஏக்கமாகவே இருக்கும், போயிருந்திருக்கலாமோ, ஒருவேளை நம்ம ஏன் அப்படி போகாமல் நம்ம நின்னோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் உருவாகிட்டே இருந்தது. அப்போது இந்த கட்டுரை தொகுப்பு என்பது எந்த விதத்தில் ஒரு ஆளுமையை, ஒரு படைப்பை நமக்கு மிக நெருக்கமாக அறிமுகம் செய்கிறது அப்படிங்கிறதுல எனக்கு இது வந்து பிற கட்டுரை தொகுப்பு அல்ல விமர்சன கட்டுரைகள் அதை தாண்டி ஒரு படி மேலே இது ஒரு ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொதுவாக கீரனூர் ஜாகீர்ராஜா அவர்களுடைய ஒரு எழுத்துக்கள் குறித்த உரை அப்படின்னு ஆரம்பித்தா நம்ம வந்து அவருடைய நாவல், சிறுகதை எதை பற்றி பேசினாலும் எனக்கு மிக நெருக்கமான அந்த வடக்கே மூறிய அலிமா அதிலிருந்து தான் துவங்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. அவருடைய சிந்தனை போக்கு எப்படி, அவருடைய எழுத்து பாணி என்ன, அதெல்லாம் கிட்டத்தட்ட கூடி வந்த ஒரு படைப்பு என்று வடக்கே மூறிய அலிமாவை நம்ம சொல்ல முடியும். அவர் வந்து கதையே எடுத்துக்கொண்டால் கூட அந்த கதையில் அவர் வந்து ஒரு தேவதை அல்லது அவள் ஒரு பைத்தியக்காரி அல்லது அவள் ஒரு நடிகை அல்லது எழுத்தாளர், இப்படி ஒரு 4 பரிணாமங்கள் அலிமாவுக்கு இருக்குது. அலிமா குறித்து பிறர் சொல்லுகிற ஒரு மதிப்பீடு இருக்குது. அவள் வந்து ஒரு பைத்தியக்காரி, திருடி, கஞ்சா விற்கிறவ, கிட்டத்தட்ட ஒரு 15 குணங்கிட்ட போடுவார். அது ஒரு திருடி, பைத்தியக்காரி, கொலைகாரி, இப்படியாக ஒரு 15 குணம் வரும். அதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி அலிமா அப்பொழுது தெருநாய்களுக்கு இது போட்டுருப்பா, சிப்ஸு போட்டுட்டு இருப்பா. இப்படி தான் ஒரு அலிமாவை வாசகருக்கு அது முதல் அத்தியாயத்திலேயே இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஸோ இப்படி வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள், இந்த சிறுபான்மை மக்கள் இப்படியாக ஒரு குணநலன்களை காட்டிக்கொண்டே வரும்போது வேறும் ஒன்றாக அவளுக்குள் இருக்கிற ஒரு தேவதை அம்சத்தை காட்டுவது அப்படிங்கிறது வந்து அவரோட நாவலில் அந்த முதல் அத்தியாயத்திலேயே நமக்கு நிகழ்ந்து விடுகிறது. ஸோ இப்போ இவருடைய எழுத்து வகை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட இப்படி தான் இல்லையா? ஒரு மரபு இலக்கியம் அப்படின்னா மரபு இலக்கியத்தில் ஆல்மோஸ்ட் ஒரு வீரர்களை மட்டுமே பாடுகிற ஒரு இலக்கியம். அப்போ நவீன இலக்கியம் வந்து சாதாரண மக்களை பேசுகிற ஒரு இலக்கியம்.
அப்போது ஒரு இடத்துல இவருடைய எழுத்து அந்த நவீனத்துவத்திற்கு அடுத்து வந்த இவருடைய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அந்த நவீனத்துவம் எழுப்பிய சில விழுமியங்களை அப்படியே விடாமல் முன்னெடுத்து கொண்டு அதனுடைய சில அடிப்படைகளை நிராகரித்து கொண்டே போவது அப்படிங்கிறது தான் இவருடைய ஒரு அந்த காலகட்ட எழுத்தாளர்களுடைய ஒரு பாணியாகவே இருக்குது. அப்போது அந்த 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 இடத்துல, அதாவது ஒரு மாறுபட்ட கூறுமுறை, தடுக்கப்பட்ட வரிகளை நம்ம பகிரங்கமாக உச்சரிப்பது, அந்த சொல்லாட்சிகளை கையாளுவது, அதிகாரங்களை நிராகரிப்பது, உன்னதங்களை பகடி செய்வது, இதெல்லாமே அந்த எழுத்து பாணியாக உருவாகி வருது. இந்த இந்த உருவாகி வருவதற்கான ஒரு காரணமும் நமக்கு இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு வகையில் மனித குலம் அதனுடைய சாத்தியங்கள் தெரிய வரும்போது ஒரு பக்கம் அவன் மனித குலம் ஒரு ரேஞ்சுக்கு முன்னேறி கொண்டே போகும்போது, ஆனால் மனிதன் தனித்தனியாக சுருங்கி கொண்டு அவனுக்குள்ள தனித்து போகின்ற ஒரு சூழல் நமக்கு இயல்பாகவே வருது. ஒரு பக்கம் ஒரு தொழில் புரட்சி வருது, ஒரு பக்கம் ஒரு பெரிய ரயில் வண்டியெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு எல்லாம் போகிறான் இல்லையா? அது வரைக்கும் மனிதன் வந்து ஒரு கூட்டமாகத்தான் இருக்கான், ஒரு குழுவாக தான் இருக்கான். நம்மளே பல இதெல்லாம் பார்க்குறோம். முதல் தேர்தல் சமயத்தில் அவனுக்கு பேரே கிடையாது, எல்லாருமே ஒரு குரூப் 10 பேர் தான், 10 பேருக்கும் கருப்பன் அப்படின்னு தான் பேர் இருக்குது. இவன் சின்ன கருப்பன், இவன் குண்டு கருப்பன் பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஆனால் பிறகு என்ன ஆகுது, ஒருவன் தனி அடையாளத்தை, ஒருவன் பேர் கூட இல்லாத ஒரு குரூப்லேருந்து ஒரு 20-30 வருஷத்துக்குள்ளே நான் யார், என்னோட பேர் என்ன, அப்போ என்னோட சுயதர்மம் என்ன, என்னோட தன்னரம் என்ன, நான் எதற்காக இந்த பூமியில் என் பிறவி நோக்கம் என்னங்கிற மாதிரி ஒரு குழுவாக இருந்து ஒரு தேனி போல உன்னை சேகரித்து கொண்டிருந்த ஒரு மனித கூட்டம் திடீர்னு ஒரு காலத்தில் என்ன ஆயிடுது, எல்லாத்தையும் உடைச்சிடுது. நான் என்ன பண்ணணும், என்னோட நோக்கம் என்ன, நான் எதற்காக இந்த பூமிக்கு வந்தேன், நான் என்னுடைய பிறவி நோக்கம் என்னங்கிற மாதிரியான ரொம்ப ஒரு ஒரு குரூப்லேருந்து விலகிய பிறகு முழுவதுமாக ஒரு ஒரு இத்தனை சாத்தியங்கள் வந்த பிறகு அதோடு சேர்ந்து முன்னெடுக்கிறானான்னு கேட்டால் இல்லை, அதுலேருந்து நான் பிரிஞ்சு திருப்பி உள்ளொடுங்கி பின்போகின்ற ஒரு காலகட்டம் வருகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் தான், இதற்கு பின்னாடி காலகட்டம் தான் இவர் எழுத வர்றார், ஜாகிர் சார் எழுதுகிற அந்த காலகட்டம். இப்போ அவருடைய படைப்புகளை பார்த்து அவரோட சிறுகதைகள், நாவல் எல்லாத்தையும் நான் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே படிச்சுட்டேன். ஒரு தொகுப்பு மட்டும் இந்த பஷீரிஸ்டில் ஒரு 3-4 கதை இன்னும் படிக்கல, அவ்வளோதான். மற்றபடி அவருடைய புனைவு மொத்தமே நான் படிச்சிருக்கிறேன். அப்போ அதில் என்னால் ஒரு 4 அம்சத்தை எடுத்துக்க முடியும். கீரனூர் ஜாகீர்ராஜா அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு மதங்களும் அமைப்புகளும் கொண்டிருக்கும் ஒரு அதிகாரத்தை கேள்வி கேட்பார். கலையுலகிலும் இலக்கிய உலகிலும் இருக்கின்ற காழ்ப்புகளை கொஞ்சம் வெளிக்காட்டுவார். கைவிடப்பட்ட விலக்கப்பட்ட பாத்திரங்களை உதிரிகளின் அவர்களுடைய முக்கியமான பாத்திரமாக சித்தரிப்பார். அப்படி சித்தரித்த பாத்திரங்களையே நான் சொல்கிறேன் நம்பாதன்னு சொல்லி அதையும் ஒரு ஐயப்படுத்தி அதற்குமான ஒரு எதிர்மறையும் அந்த பிரதிக்குள்ளேயே வைப்பார். இப்படியாக இவருடைய படைப்புகளை பார்க்குறோம். இது எல்லாமே ஒரு வகையில் பின்னவீனத்துவ எழுத்தாளர்களின் ஒரு பாணி அப்படின்னு நம்மளால் ஒரு அந்த அடைப்புக்குறிக்குள்ளே அதை வைக்க முடிகிறது. அப்போது இப்படி நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இவருடைய அந்த குளத்தங்கரை அரசமரம் முதல் கோணங்கி வரை அப்படிங்கிற அந்த கட்டுரை தொகுப்பும், அப்புறம் இந்த காலத்தை விஞ்சி நிற்கும் கலை அப்படிங்கிற அந்த கட்டுரை தொகுப்பையும் எடுத்து பார்க்கும்போது ஒரு பெரிய வியப்பு உண்டாகுது. ஒரு பெரிய வியப்பு எதனால் வருதுன்னா, இப்போ நம்ம பொதுவாகவே பல எழுத்தாளர்களுடைய புனைவையும் படிப்போம், ஆப்புனைவையும் படிப்போம். ஒரு வகையில் ஆப்புனைவு என்பது புனைவை ஒட்டியே வரும். இப்போது நாஞ்சில் சாருடைய ஒரு நதியின் பழி என்ற நறுங்குழல் இன்மை கட்டுரையை படித்தோன்னா அதில் கொள்கின்ற அதே அறச்சீற்றத்தை அவருடைய சிறுகதையில் வர கும்பமுனியும் அந்த அறச்சீற்றத்தை கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல் ஆமுத்துலிங்கம் அவர்களுடைய கட்டுரைகள் தொகுப்பு ஒன்று இருக்குது. அதை பற்றிய ஒரு கட்டுரை சமீபத்தில் நானுமே எழுதியிருந்தேன். ஆனால் அந்த கட்டுரைகளை படித்தபொழுது ஒரு பெரிய வியப்பு என்னென்னா, அந்த கட்டுரையிலேருந்து ஒரு சில கட்டுரைகள் எடுத்து அவருடைய சிறுகதை தொகுப்புக்குள்ளே வச்சா கூட ஒரு சிறுகதையாகவே அதை படித்துவிட முடியும். அந்த அளவிற்கு கட்டுரைகளும் சிறுகதைகளும் வேறுபாடு காண முடியாத ஒரு பாணியாக அவருடைய இது இருக்குது. இப்படி இப்போ அறம் தொகுப்பை ஜெயமோகன் எழுதுவதற்கு முன்பு கிட்டத்தட்ட இந்த அறம் சார்ந்த ஒரு பெரிய விவாதமே நடந்தது இல்லையா? அந்த அண்ணா ஹசாரியை பற்றி, காந்தியை பற்றிலாம் பேசிட்டு அதனுடைய உணர்வெழுச்சியில் அவரால் அறம் அப்படிங்கிற ஒரு பெரிய தொகுப்பை கொண்டு வர முடிகிறது. இப்படி தான் பொதுவாகவே எழுத்தாளர்களுடைய உலகம் இருக்குது. இப்போ சென்ற முறை ஒரு இராமுருகன் அவர்களுடைய புனை உலகம் பற்றிய நற்றுணை கூட்டம் நடந்தபொழுது அதில் அவருடைய பயண இலக்கியத்தில் ஒரு லண்டன் நகரே அவர் பகடி பண்ணுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனமே வந்தது அதில். ஆனால் அவரோட ஒர்க் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய அரசூர் அம்சத்தில் அவருடைய மூதாதையரை பற்றி பேசுவார். மூதாதையரையுமே அவர் பகடி பண்ணி தான் ஆரம்பிப்பார். அவரோட உலகமே அப்படி தான் இருக்குது. ஸோ எல்லா விதத்திலும் நான் பார்க்குறப்போ கீரனூர் ஜாகிராஜாவுடைய புனை உலகம் பிற எழுத்தாளர்களுக்கு எப்படி இரண்டுமே புனைவு புனைவு ஒரே மாதிரி இருக்கோ, இவரிடம் எனக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஒரு வியப்பையும் உருவாக்குது. முதல் விஷயம் என்னென்னா, ஒரு கரார் விமர்சனம் அப்படிங்கிற ஒன்றை இவரோட ஆப்புனைவுகளை என்னால் பார்க்கவே முடிவதில்லை. ஒரு உதாரணத்துக்கு தஞ்சாவூருக்குள்ளே இவர் இறங்கும்போது இவரோட வியப்பு எப்படி இருக்குது, தஞ்சாவூர் ஒரு பெரிய சரித்திர நகரத்துக்குள்ளே நான் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஏக்கத்தோடு நான் காலடி வச்சு கோபுரம் எங்கே தெரிகிறது என்று உயர்ந்து பார்த்து கொண்டே வருகிற ஒருவராக அந்த கட்டுரையில் அவர் தன்னை சொல்கிறார். ஆனால் இவருடைய கதாபாத்திரம் தஞ்சாவூருக்குள்ளே இறங்கிச்சுன்னா கோபுரத்தை அது விதந்தோதாது, அது என்ன கோபுரம், அதை நம்ம ஏன் தரைமட்டமாக கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இருக்கும். ஏன்னா இந்த உயர்ந்து இப்போ இந்த உன்னதங்கள், இந்த ஹைட்டுன்னு சொல்லப்படுகிற அனைத்துக்குமே கேள்வி கேட்பது தான் புனைவில் இருக்குது. ஆனால் ஆ புனைவில் ஒரு ரசனை, அவருக்குள்ளே இருக்கிற ஒரு ரசனைக்காரன் அப்படி வெளியே வந்து நிற்பதை பார்க்க முடிகிறது. அப்புறம் ஒரு இரண்டு கதாபாத்திரங்களை சொல்லி இரண்டு அத்தியாயங்களை சொல்லிவிட்டு இந்த உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒன்று வந்து தஞ்சை பிரகாஷ் குறித்த அவருடைய கருத்துக்கள். இவருடைய இந்த கட்டுரை ஆப்புனைவு தொகுப்பில் 10 பக்கத்துக்குள்ள தஞ்சை பிரகாஷ்ங்கிற பேர் இல்லாமல் நீங்கள் கடந்துட முடியாது. தஞ்சை பிரகாஷ்ங்கிறது இல்லாமல் ஒரு 3 அத்தியாயத்துக்கு ஒரு அத்தியாயத்தில் தஞ்சை பிரகாஷ் என்ன சொல்வார் என்றால் அப்படிங்கிற ஒன்று வருது. தஞ்சை பிரகாஷை எடுத்துக்கொண்டால் நமக்கே தெரியும், எழுத்து உலகில் அதிகம் முன்னோடி என்று தஞ்சை பிரகாஷை சொல்பவர்கள் குறைவு. அவரை ஒதுக்கியவர்கள் தமிழ் இலக்கிய சூழலிலே அவர் ஒதுக்கப்பட்ட ஒரு எழுத்தாளர் அப்படின்னு தஞ்சை பிரகாஷை சொல்லலாம். ஆனால் மிகவும் நெகிழ்ச்சியாகவும் மிகவும் அந்தரங்கமான ஒரு நேசத்துடனும் தஞ்சை பிரகாஷை ஒரு ஆசிரியர் குரு என்கின்ற இடத்தில் வைத்து தொழுது கொண்டே போகின்ற ஒரு சீடனைத்தான் இவருடைய இந்த ஆப்புனைவு தொகுப்பில் பார்க்க முடிகிறது. ஆனால் புனைவில் வருகின்ற ஒரு கதாபாத்திரம் இத்தகைய உன்னதங்களுக்கு எதிரான ஒன்றாக இருக்கும். ஆனால் ஆப்புனைவில் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. அவர் இப்போ எப்படி இருக்குன்னா, தஞ்சை பிரகாஷ் வந்து இப்படி உட்கார்ந்து இப்படி சொல்லுவார், அவர் வந்து இப்படி இந்த கேள்வியை கேட்டோன்னா அவர் இப்படி வருடிக்கிட்டே ஒரு பதில் சொல்லுவார். இந்த அளவிற்கான மிக நெருக்கமான ஒன்று இது. வந்து இந்த அளவிற்கு ஒரு ரொமான்சைஸ் பண்ணுறதோ இல்லை அவருக்குள்ளே இருக்கிற அந்த வியப்போ அல்லது குழந்தைத்தனமெல்லாம் வெளிப்படுவதோ அவருடைய புனைவை வாசித்த ஒருவனுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது இது ஒரு எதிர்த்தன்மையாக இருக்குன்னு தான் சொல்கிறேனே தவிர அதில் எந்த விதத்திலும் ஒரு ரசனை குறைபாடோ என்ற விதத்தில் இதை நான் சொல்லவில்லை. அது அந்த அளவிற்கு நமக்கு மிகவும் நெகிழ்ச்சியூட்டுவதாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லணும். அதற்கு தான் அந்த பிரபஞ்சனுடைய உதாரணத்தோடு இதை ஆரம்பிப்பது. இரண்டாவதாக அவர் அந்த சித்தி ஜுனைதா பேகம் அப்படிங்கிற ஒருத்தங்களை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த சித்தி ஜுனைதா பேகம் அவர்கள் மீது இவர் கொண்டிருக்கின்ற ஒரு அந்த அந்த படைப்பை, அந்த அவர்களுடைய ஒரு ஒர்க்கை என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு இவர் பட்டியலிடும்போது அவர் வந்து மிக எளிதாக அவர்களுடைய வாழ்க்கை வரலாறே ஒரு நாவலாக எழுத முடியும். ஆனால் நாவலாக எழுதினால் அவர் அலிமாவைத்தான் எழுதுவார், ஜுபைதா சித்தி ஜுபைதா பேகத்தை எழுத மாட்டார் என்று தான் ஒரு வாசகனாக அடித்து நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய இடத்த சொல்கிறேன். சித்தி அந்த ஜுனைதா பேகம்ங்கிறது இந்த புத்தகத்தின் வழியாக மட்டுமே நான் அவர்களை முழுவதுமாக உணர்ந்து கொண்டேன். உணர்ந்து கொண்ட பிறகு எனக்கு அவரோட ஒர்க்கு எப்படி என்னென்ன மாதிரிலாம் சாதனைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை கீரனூர் ஜாகீர்ராஜா அவர்களுடைய எழுத்துக்கள் வழியாகத்தான் நானுமே அடைந்து கொள்கிறேன். கிட்டத்தட்ட அவங்க 12 வயசில் 1930ல் வாழ்ந்தவங்க 12 வயதில் திருமணம் ஆகுது. திருமணமாக 4 வருடத்தில் அவர் கணவர் இறந்து விடுகிறார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 16 வயதிலேருந்து 82 வயது வரை அவர் தொடர்ச்சியாக எழுதி கொண்டே தான் இருக்கிறார். அவருடைய அந்த காதலா கடமையா அப்படிங்கிற அந்த புத்தகத்துக்கு தான் உவேசா வந்து முன்னுரை எழுதியிருக்காங்க, ஒரு மதிப்புரை எழுதி அனுப்பியிருக்காரு. அந்த உவேசாவோட மதிப்புரையே அப்படி தான் இருக்குது. இலக்கிய நூல்களில் மிகவும் பயிற்சியுற்ற ஒருவருக்கு நான் மதிப்புரை எழுதுகிறேன் அப்படின்னு உவேசா சித்தி ஜுனைதா மேடமோட புத்தகத்திற்கு ஒரு மதிப்புரை எழுதி அனுப்பியிருக்கார்.
ஸோ இந்த இடம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த இவங்க ஒருத்தங்க எழுதி படிக்க வராங்க அப்படின்னா அதன் பிறகு அந்த அந்த அவங்க எழுதி வந்தபோது புதுமைப்பித்தன் அதை வரவேற்று ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அதாவது இஸ்லாமிய பெண்கள் எழுத எழுத முன்வரதை நான் மிகவும் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாராட்டோட அவங்க வராங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய தொடர்ச்சி இருக்குது. என்னென்னா, இவருடைய இந்த சித்தி ஜுனைதா மேடமுடைய உடன் பிறந்தவர்கள் சகோதரர்கள் தான் அந்த தூயவன் அப்படிங்கிற அந்த பட தயாரிப்பாளராக இருந்தவர், அந்த வசனகர்த்தாவாக திரைப்படங்களில் பணியாற்றவர் அவர் தான். ஒரு வகையில் இவர் வந்து சமகால பின்னவீனத்துவ எழுத்தாளரில் ஒரு பெரிய இவராக இருக்கிற அந்த ஆபிதீனோட ஒரு உறவு முறை இவருக்கு ஒரு உறவின் முறையில் அவரும் வருகிறார். ஸோ இவர்களோட ஒரு தொடர்ச்சி என்பது கிட்டத்தட்ட 1930 அவங்க எழுத ஆரம்பித்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய எழுத்து, ஒரு பல எழுத்து சார்ந்தே பல தொடர்ச்சியாக ஒரு தலைமுறைகளை நோக்கி அது அது உருவாக்கி கொண்டே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் பல எழுத்துக்களை விவாதங்களை உருவாக்கி கொண்டே போகின்றது. இந்த ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்தின் வழியாக நான் அடைகிறேன். இதில் எங்கேயுமே அவர்கிட்ட அந்த ஒரு விமர்சனம் சார்ந்த எது ஒன்றும் இல்லை. இவருடைய இது மிகவும் ஒரு ரசனையின் அடிப்படையில் தான் இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு இருக்குது. ஒரு நவீன இலக்கியத்தை ஒரு யதார்த்தவாத எழுத்துக்களை படித்த ஒருவனுக்கு அவருடைய புனைவு எப்படி ஒரு பெரிய அதிர்ச்சியையும் இது என்ன என்ன சொல்ல வர்றாருன்னு குழப்புதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு திகைப்பையும் அளிக்கும் என்றால், இது நவீன இலக்கிய உலகிற்கு உள்ளே வர விரும்புகிற ஒரு வாசகராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே சில பிரதிகளை வாசிச்சிருந்த எழுத்தாளராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வழிகாட்டி, ஒரு கைடாக இருக்கின்ற ஒரு தன்மை கொண்டதாகத்தான் இவருடைய ஆப்புனைவு இருக்கிறது. அந்த விதத்தில் இவருடைய ஆப்புனைவின் வழியாக நான் பல எழுத்தாளர்களுடைய அறியப்படாத சில கதைகளை நானுமே இதன் வழியாகத்தான் வாசிக்க துவங்கினேன். பல புதிய எழுத்தாளர்களை கால ஓட்டத்தில் தமிழ் இலக்கிய உலகம் மறந்து போன பலரை நான் இந்த எழுத்தின் வழியாகத்தான் மீண்டுமே எடுத்துக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட பாரதி முதல் இவர் வரை, கடைசியாக அந்த நான் சென்னைக்காரன் பாக்கியம் சங்கர் எழுதியிருக்கார் இல்லையா, அந்த கட்டுரை வரையினாக அத்தனை படைப்பாளிகளையும் தொடர்ச்சியாக இந்தந்த எழுத்தாளர்களும் இந்தந்த முக்கியமான எழுத்து என்னங்கிறதை இவர் இந்த தொகுப்பில் அடையாளப்படுத்தியிருக்கிறார். ஒரு அவருடைய புனை வாசகனுக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியத்தை அளித்தது. அப்படி இல்லாத எந்த ஒரு தமிழ் இலக்கிய வாசகனுக்குமே இது ஒரு பெரிய அறிதலையும் புரிதலையும் அளிக்க வல்லது. இந்த புத்தகத்தை அளித்ததற்கு ஜாகிராஜா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.